இந்த சோடி பூரா இந்த சோடி பூரா சுடனே, இந்த சோடி பூரா கலஞ்சுடனே, இன்னைக்கு சோறுதம்மா எம் மனசு அந்த சோட கொல்ல ஓரத்தில சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா ரெண்டு நிக்க அந்த சோட கொல்ல ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க இந்த சோடி பூரா கலஞ்சொடனே சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா கலஞ்சொடனே சோடி பூரா கலஞ்சொடனே ஒரு தம்மாயம் மனசு ஒரு தம்மாயம் மனசு. அடிவட்ட பொட்டு காரி வட்ட பொட்டு அடி வட்ட பொட்டு அடி வட்ட பொட்டு காரி இங்க பட்டு கோட்டம் ஆறி வட்ட பொட்டு காரி இங்க பட்டு கோட்டம் ஆறி உன்னை கட்டிக்கிற உன்னை கட்டிக்கிற உன்னை கட்டிக்கிற போற நீ கிட்டத்தில வாடியே கிட்டத்தில வாடியே நாட்டு பொட்டு வாட்டி கட்டி அடி காஞ்சிபுரம் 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 பட்ட நான் கடிச்சு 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 காஞ்சிபுரம் அடி காஞ்சிபுரம் பட்ட நான் கடிச்சு தின்ன லட்டு தஞ்சாவூரு அடி தஞ்சாவூரு அடி தஞ்சாவூரு தட்டு தயவு ஒண்ணு பொட்டு கொஞ்சம் தயவு பண்ணு பொட்டு பொட்டை வண்டியில நெல்லு வரும் வண்டியில நெல்லு வரும் வண்டியில நெல்லு வரும் அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும். ஆமா.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்.
அம்மாவுக்கு
வண்டி நல்லா ஊற வைக்க, வண்டி நல்லா ஊற வைக்க, வைகையாத்து தண்ணி வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
அம்மாவுக்கு போட்டு
குண்டானுல நெல்லு வரும், குண்டானுல நெல்லு வரும், குண்டானுல நெல்லு வரும், குண்டானுல நெல்லு வரும்.
அம்மாவுக்கு
குண்டானல்ல ஊற வைக்க, குண்டானல்ல ஊற வைக்க, கொள்ளிடத்து தண்ணி வரும், கொள்ளிடத்து தண்ணி வரும்.
அம்மாவுக்கு போடு.
கொட்டியில நெல்லு வரும், கொட்டியில நெல்லு வரும், கொட்டியில நெல்லு வரும், கொட்டியில நெல்லு வரும்.
அம்மாவுக்கு
கொட்டி நல்ல ஊற வைக்க, கொட்டி நல்ல ஊற வைக்க, பொய்கையாத்து தண்ணி வரும், பொய்கையாத்து தண்ணி வரும்.
அம்மாவுக்கு போட்டு. சே, சே, சே. ஆமா.
ஆமா.
ஏ ஆஹா, ஏ ஆஹா, ஏ ஆஹா, ஏ ஆஹா.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும். வண்டி நல்ல ஊற வைக்க வைகையாத்து தண்ணி வரும், வைகையாத்து தண்ணி வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும். வண்டி
நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க,
வைகையாறு தண்ணி வரும், அம்மாவுக்கு
வைகையாத்து தண்ணி வரும்.
ஹே, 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 ஹே.
நன்றி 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 அன்புள்ளங்களே. தொடர்ச்சியாக மற்றும் ஒரு துள்ளலிசை பாடல் இது உங்களுக்காக அன்புள்ளங்களே. அனைவருடைய விருப்பமாக அந்த பாடலை உங்களுக்காக தந்து சிறப்பிக்கிறோம். இது அந்த பாடல் உங்களுக்காக.
ஓகே, இளைஞர்களுக்கு இந்த பாட்டு. அப்புறம் இந்த பக்கம் இருக்க நம்ம ஆளுங்க ரெடியா போட, சவுண்ட் சவுண்ட் வரணுமே. அப்படியே இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எங்க ஆளுங்க? ஏ ஒரு பயங்கர சவுண்ட் கொடுங்க பார்க்கலாம். Let's go. நான் கேட்கலையா? மாட்டினேன். பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து விட்டான் அம்மாளு, தன்னால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால காலவாரிட்டா. ஆட பட்டுக்கோட்டை அம்மாளு இந்தா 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 உள்ளுக்குள்ள என்னாலு கொள்ளாத சிறுகி பொன்னாட்டம் இணுக்கி பின்னாடி பள்ளம் வரிப்பா. பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து விட்டான் அம்மாளு, கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டான். ஆட்ட பட்டு கோட்டை அம்மாளு இந்தா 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 உள்ளுக்குள்ள என்னால அடி கட்டி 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 கொள்ளாத சிறுக்கி பொன்னாட்டம் இணுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. நன்றி நன்றி நன்றி. நம்மளுடைய எம்எம் டான்ஸ் டீம் நல்ல ஒரு பெரிய கைதல் கொடுத்துருங்க பார்க்கலாம். அப்படியே நான் ஸ்டாப்பா எத்தனை பாட்டு சொன்னாலுமே டக்கு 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 டக்குன்னு அப்படியே ரெடியாகி வந்துருவாங்க. நம்ம எம்எம் டான்ஸ் டீமுக்கும் நம்மளுடைய மாஸ்டர் முத்துக்குமார் மாஸ்டர் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போது விழா கமிட்டியார் இருந்த இசை மேடைக்கு வருகை தர இருக்கிறார்கள். ஸோ நம்மளுடைய மக்கள் இசை கலைக்குழுவினையும் மக்கள் இசை கலைஞர்கள் நாட்டுப்புற இணையர் அண்ணன் செந்தில்கணேஷ் ராஜலட்சுமி அவர்களையும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க இருக்கிறார்கள். ஸோ இந்த பிரம்மாண்டமான இன்னிசை நிகழ்ச்சியை நம்மளுக்காக வாரி வழங்கிய நம்மளுடைய செவலூர் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வாஸ்து விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்களது இசைக்குழுவின் இயக்குனர் இசையமைப்பாளர் நம்மளுடைய விரல்கள் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படி நல்ல ஒரு கைதல் கொடுத்துடலாம். எங்களது மக்கள் இசை கலைக்குழுவின் இசையமைப்பாளர் இயக்குனர் மற்றும் ஒரு மேனேஜர் நம்மளுடைய என் கே குழுமத்தின் தலைவர் பார்த்தி அண்ட் விஜயகாந்த் அவர்களுக்கு நம்முடைய கிட்டாரிஸ்ட் போஸ்கோ அவர்களுக்கு, நம்முடைய கிட்டாரிஸ்ட் பாலு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நம்மளுடைய நம்முடைய பனையப்பட்டி காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நமது விழா கமிட்டியின் சார்பாக இந்த இசை நிகழ்விற்கு நல்லதொரு அனுமதியோடு பாதுகாப்பு நிலை கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டாரிஸ்ட் பாலு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நம்முடைய ரிதம் பிளேயர் டேவிட் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அங்க நம்முடைய தபலா கலைஞர் திரு சங்கர் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பின்னாடி பின்னாடி நம்முடைய தபலா கலைஞர் ஹென்றி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ரிதம் கலைஞர்கள் நம்முடைய பாஸ்கர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ட்ரம்மர் முரளி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களது தவிலிசை கலைஞர் திருநாளூர் திருநாளூர் சரவணன் அவர்களுக்கு, அவரால் தவிலை விட்டு எழுந்திருக்க முடியாது, அவர் தலையில். அடுத்தாக எங்களது இசைக்குழுவின் பாடகர் நம்முடைய காளிதாஸ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நன்றிங்க. நம்முடைய பாடகி ரேணுகா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மற்றும் ஒரு பாடகி நிவேதா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சிறப்பு அழைப்பாளர் அனுஷாஸ்ரீ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. கோவிந்தையா அவர்களுடைய குழுவினருக்கும் எம்எம் டான்ஸ் டீம் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எம்எம் டான்ஸ் டீம் வந்து யாராவது ஒருத்தங்க வந்து வாங்கிக்கோங்க. காவல்துறை அதிகாரிகள் தயவுசெய்து மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். காவல்துறை அதிகாரிகள் நம்மளுக்கு சிறப்பாக இன்றைய தினம் பாதுகாப்பு நிலை கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்குமே பொன்னாடை பொறுத்தணும்னு சொல்லி விழா கமிட்டியார் கேட்குறாங்க. நீங்கள் கொஞ்சம் மேடைக்கு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி,
எங்களது இசைக்குழுவின் பாடகர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கு.
ஆ நான் ஆனந்த் வாங்கிக்கிறேன். என்னோடு சேர்ந்து தமிழ் ஸ்டீபன் அவர்களும் பெற்றுக்கொள்வார்கள். பார்த்து நன்றி. அப்படியே அப்படியே நிகழ்ச்சிக்கு அப்படியே போயிடுவோம். நாங்கள் வேணும்னா அப்படியே வச்சுட்டு போயிருக்கேன், நாங்கள் அப்படியே வாங்கிட்டு போயிடுவோம். ஒரு ஆளாக வீட்டுக்கு வாங்கிட்டு இன்னும் இருக்காங்க டான்சர்ஸ் உள்ள இருக்காங்க, நீங்கள் அப்படியே வச்சுட்டு போயிருக்கேன், நாங்கள் பார்த்துக்குறோம். ஆ நன்றி நன்றி. நல்லா ஒரு கைதறல் கொடுத்துடலாம். ஏன்னா இத்தனை பேரையும் பாராட்டணுங்கிறது அப்படியே ரொம்ப பெருமையான விஷயம். கலைஞர்களை பாராட்டிய விழா கமிட்டியை சார்ந்த அத்துணை நல்வுள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக்கிட்டு அடுத்து வேற லெவலில் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக இதோ அன்சாஸ்ரீ அவர்கள்.
பெர்ஃபார்மன்ஸ் அவங்க டெலிவிஷனில் என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே லைவ் அவங்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. இப்போ லாஸ்ட்டாக பண்ண அந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமான விஷயம். ஸோ அதை பார்த்து ஜட்ஜஸ் அப்படியே மிரண்டு தெரிச்சு ஓடிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அன்சஸ்டி. அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நல்ல ஒரு உற்சாகமான கைதட்டல் கொடுத்துடலாம். நன்றி. ஸோ அடுத்ததாக இவ்வளோ நேரம் ஜாலியாக ஒரு பாடல் போட்டோம். ஆனால் இப்போ காதலிலே தோல்வியுற்ற இந்த கட்டிலம் காளை ஒரு சிறப்பான பாடல் ஒன்று கொடுக்க போறாங்க.
எப்படி எப்படி?
கட்டிலம் காளை.
ஆ, இப்பதான் சுதி ரொம்ப ஹைட்டா ஏறுற மாதிரி இருக்குது.
திருத்தம், கட்டிலம் காளி.
என்னடா கூட்டம்னு பார்த்தேன். ரொம்ப வந்த நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். அதனால இப்ப எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆ, திருவிழானா அப்படித்தான் இருக்கணும். எல்லாரும் வந்திருக்காங்க. என் மச்சனை காணாமே. பாபு எங்கடா உன் குரல் தான் கேட்குது, ஒன்னே ஆளா காணா, வர முடியலையா கூட்டத்துல? பரவாயில்ல, எல்லாரும் வந்திருக்காங்களே. உங்க அக்கா வரலையாடா? அவ வரமாட்டாடா, ரொம்ப நாளா ஏமாத்திக்கிட்டு இருக்கா. நீ உயிரோட இருக்கிறானா இல்லையான்னு கூட பார்க்க கூட கேட்க மாட்டாடா. வந்துட்டா பத்தியா, சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டா. லதா, நீ வந்துகிட்டே இருக்க, நான் குடிச்சிட்டு மேல போய்கிட்டே இருக்கேன். உண்மையிலே என்னை காதலிக்கிறேன்னு சொல்லு, இப்பதான் இந்த குடியை விட்டுரு. உன்னால சொல்ல முடியாது. நீ ரொம்ப அகமா பிடிச்சவ. உன்கிட்ட பிடிச்சதே அந்த அகமாவும் தான். எனக்கு தெரியுமில்ல, உனக்காக இந்த சொத்தையெல்லாம் விட்டுட்டு வந்தேனே, இதெல்லாம் யாருக்காக? விஸ்கியை தானே குடிக்க வேணாம்னு சொன்ன, இந்த விஷத்தை குடிக்க வேணாம்னு சொன்னேனே, இதெல்லாம் யாருக்காக? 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 இது யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை, யாருக்காக? இது யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை, யாருக்காக? இது யாரு?